நேயர்களுக்கு வணக்கம். விபரீத ராஜயோகம் என்ற தலைப்பிலே இந்த வீடியோவிலே உரையாற்றுகிறேன். பொதுவாக ஜாதகத்திலே 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், 6, 8, 12 இந்த மூன்று இடங்கத்து கிரகங்களும் நல்ல பலன்களை தரமாட்டார்கள், தீயவர்கள், கெட்ட பலன்களை தரக்கூடியவர்கள் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 6, 8, 12 கூடையவர்கள், 6 கூடையவர் 8 12 இருந்தாலும், 8 கூடையவர் 6 12 இருந்தாலும், 12 கூடையவர் 6 8 இருந்தாலும் அது விபரீத ராஜயோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அவர்களுக்குள்ளேயே மூன்று கிரகங்கள் 6, 8, 12 ஆகிய மூன்று இடத்து கிரகங்கள் இந்த மூன்று இடத்திலே ஆட்சி பெற்றாலும் நல்ல பலனையே தருவார்கள். 6, 8, 12 கூடையவர்கள் இந்த 6, 8, 12க்குள்ளேயே மாறி அமர்ந்தாலும் நல்ல பலன்களை தருவார்கள். அந்த நல்ல பலன்கள் தான் விபரீத ராஜயோகம் என்ற தலைப்பிலே ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக யோகம் என்பது அவரவர் தசா காலத்திலேயோ கோச்சார காலங்களிலேயோ ஏற்படும். இந்த விபரீத ராஜயோகம் என்பது எப்போது ஏற்படும் என்று சொல்ல முடியாது. திடீரென ஏதாவது நம் எதிர்பார்க்காத காலகட்டத்திலே உயர்நிலைப்படுத்தும், நல்ல பண வருமானத்தை தரும், நீடித்த ஆயுளையும் தரும், நல்ல செல்வாக்கு புகழை தரும், நல்ல உயர் பதவிகளையும் அரசாங்கம் அரசியல் இவற்றிலே நல்ல உயர்ந்த பதவிகளையும் உருவாக்கி தந்து விடுவார்கள். இந்த 6, 8, 12 கூடைய கிரகங்கள் பகை வீட்டிலே இருந்தாலும் அது நல்லதுதான். ஏனென்றால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற பழமொழி ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. கெட்ட கிரகம் கெட்ட இடத்திலே இருந்தால், கெட்டு போயிருந்தால் நல்லது தானே, எனக்கும் நல்லதுதான், எல்லோருக்கும் நல்லதுதான். ஆக 6, 8, 12 இந்த மூன்று கிரகங்களும் பகை வீட்டிலே இருந்தாலும், நீசம் பெற்றிருந்தாலும், அல்லது பகை வீடு, நீசம், அஸ்தமனம் ஆகிய இந்த மூன்று நிலைகளிலே அவர்கள் கெட்டு போயிருந்தாலும் கெட்டவன் கிட்டிடில் ராஜயோகம் என்ற தலைப்பிலே ஜாதகர்களுக்கு நல்ல உயர்ந்த விபரீத ராஜயோகத்தை தரும். எனவே பொதுவாக 6, 8, 12 கூடையவர்கள் கெட்டவர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் அமையும் அமைப்பை பொறுத்துதான். 6, 8, 12 கூடையவர்களை குரு பார்த்தால் உன்னதமான பலன்கள் கிடைக்கும். சுக்கிரன் 12ஆம் இடத்திலே இருந்தால் உயர்தரமான பலனை தருவார் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மேசலக்கினக்காரர்களுக்கு. அடுத்து புதன் 8ஆம் இடத்திலே இருந்தால் உன்னதமான ராஜயோக பலன்களை ஜாதகருக்கு தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து குரு 6ஆம் இடத்திலே இருந்தாலும் உன்னதமான ராஜயோக பலனை ஜாதகர்களுக்கு தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே 6, 8, 12 குடையவர்கள் கெட்ட கிரகங்கள், கெட்டவர்கள், கெடுப்பார்கள் என்ற எண்ணத்தை கைவிட்டு அவர்கள் இருக்கும், அவர்களை பார்க்கும் சுபகிரகங்களுடைய நிலையை அனுசரித்து பலனை தீர்மானிக்க வேண்டும் என்பதை நேயர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் எனது அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க என்ற எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.